செல்போனை பார்த்தாலே அலறும் Lebanon மக்கள். மரண பயம் காட்டிய பேஜர் walkie talkie வெடிப்பு சம்பவங்கள். வாங்க அதைப்பற்றி இப்பொழுது பார்க்கலாம். அதற்கு முன்பாக சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோக்கள் உங்களை வந்து அடையும். எனக்கும் அது உற்சாகமாக இருக்கும்.
பெய்ரூட் Lebanonல் நேற்று பேஜர் கருவிகள் வெடித்து பலர் பலியான நிலையில் இன்று வாக்கி டாக்கிகள் வெடித்து 14 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 400 க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். அடுத்தடுத்து மின்னணு கருவிகள் வெடிப்பால் பலர் பலியாகி வருவதால் Lebanon மக்கள் போனை பார்த்தாலே பயத்து. கடந்த ஆண்டு முதல் Israel, பாலஸ்தீனம் இடையே போர் நடந்து வருகிறது. பாலஸ்தீனத்தின் ஹமாஸ் பயங்கரவாத அமைப்புக்கு அண்டை நாடான Lebanonல் செயல்படும் His bulla பயங்கரவாத அமைப்பு ஆதரவு தெரிவித்தது. பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக His bulla தொடர் தாக்குதலை Israel மீது நடத்தியது. இந்நிலையில் நேற்று செப்டம்பர் 17ஆம் தேதி பிற்பகலில் Lebanonல் His bulla அமைப்பினர் பயன்படுத்தி வந்த 100 க்கும் அதிகமான பேஜர்கள் அடுதடுத்து வெடித்துச் சிதறின. இதில் His bulla அமைப்பினர் உள்பட 12 பேர் பலியாகினர். 2500 க்கும் அதிகமானவர்கள் காயமடைந்துள்ளனர். இதில் 200 பேர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த தாக்குதலில் ஈரான் தூதர் முஜூதாபா அமானி காயமடைந்தார். அதேபோல் His bulla பிரதிநிதி அலி அம்மாரின் மகன் கொல்லப்பட்டார். இந்நிலையில் பேஜர்களை வெடிக்க வைக்கும் இந்தச் சதிச்செயல் நன்கு திட்டமிடப்பட்டு பல மாதங்களுக்கு முன்பே தயார் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. Israel உளவு அமைப்பான மொசாட் இந்த சதித் திட்டத்தை தீட்டியிருக்கலாம் எனவும் குற்றம்சாட்டப்படுகிறது. இந்நிலையில் இன்று செப்டம்பர் 18ஆம் தேதி மீண்டும் Lebanonல் His bulla அமைப்பினர் பயன்படுத்தி வந்த வாக்கி டாக்கிகள் ஒரே நேரத்தில் வெடித்துச் சிதறியுள்ளன. இதில் இதுவரை 14 நபர்கள் இறந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் 400 க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்னும் எத்தனை வாக்கி டாக்கிகள் வெடித்தன என்பதன் முழுமையான தகவல் வெளியாகவில்லை. அதேபோல் சில இடங்களில் போன்களும் வெடித்துள்ளதாக கூறப்படுகிறது. இன்று வெடித்துச் சிதறி உயிர்களை பலி வாங்கிய இந்த வாக்கி டாக்கிகளும் பேஜர் வாங்கப்பட்ட காலகட்டத்திலே அதாவது 5 மாதங்களுக்கு முன்பு வாங்கப்பட்டது என கூறப்படுகிறது.